இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏதோ போயிட்டுருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
பொங்கல் நாள் அரவிந்த் எங்க காணோம்?
அவர் கம்போடியா போயிட்டாரு, அங்க வேலை கிடைச்சாச்சு. போய் ஒரு மாசம் ஆயிடுச்சு.
எப்போதுமே நம்ம எல்லாரும் சேர்ந்து பொங்கல் கொண்டாடுவோம். முதல் தடவை அப்பா இல்லாமல் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இது போன வருஷ படம், நல்லா இருக்குல்ல?
ஆமா, அரவிந்த் ஏன் வெளிநாடுக்கு போனா? நல்ல மல்டிநேஷனல் கம்பெனில பெரிய வேலையில இருந்தான். கூடிய சீக்கிரம் ப்ரமோஷன் வேற கிடைக்க போகுதுன்னு சொன்னா.
கம்போடியாவில் அதை விட ரெண்டு மடங்கு சேலரி எடுத்த உடனே கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
ஓ,
அவன் எம்எஸ்சி கிராஜுவேட்டு. அதனால் அவன் படிப்புக்கு ஏற்ற மாதிரி பேர், புகழ், சம்பாத்தியம் எல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டான்.
நல்ல விஷயம். ஆஃபர் கிடைச்சதா அப்ளை பண்ணாரா?
இல்லை, அவர் ஒரு ஏஜென்ட்டை மீட் பண்ணாரு. அந்த ஏஜென்ட் இவரோட சிவியை பார்த்துட்டு உடனே ஓகே சொல்லிட்டாரு. நிறைய சம்பளத்தோட வேலை இருக்குன்னு சொன்னாரு. அதனால அரவிந்த் உடனே ஓகே சொல்லி கிளம்பிட்டார்.
அடுத்த பொங்கல் அப்ப இதை விட ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து பாருங்கள். பங்களா, காரு, வேலை ஆள் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். ஜமாச்சிருவோம்.
ஹாய்ப்பா, ஹாப்பி பொங்கல். நாங்கெல்லாம் தெரியுறோமா? கேமரா ஆன் பண்ணுங்க, நீங்க தெரியல.
Hello ஹலோ
அப்பா.
ஹலோ ஹலோ,
அரவிந்த் என்னாச்சு?
நம்ம ஏமாந்துட்டோம். என்னை ஏமாத்திட்டானுங்க. நான் முதல்ல கம்போடியா தான் வந்தேன். இங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் என்ன மியான்மாருக்கு அனுப்பிச்சிட்டானுங்க. இங்க தப்பு தப்பான வேலையெல்லாம் பண்ண சொல்றானுங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கையில கன்லாம் வச்சுட்டு சுத்துறானுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கூட தூங்க விடுறதில்ல. ப்ளீஸ் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க. எனக்கு எனக்கு உங்களை எல்லாம் பார்க்கணும். எனக்கு எனக்கு உங்க கூட இருக்கணும். ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை காப்பாத்து. ஹலோ.
பல வழக்குகளில் இதுவும் ஒன்று. வெளிநாட்டில் வேலை செய்வது, அதிக சம்பளம் வாங்குவது மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணம் குறுக்கு வழிகளை கண்டறியவும் சந்தேகத்திற்குரிய முகவர்களுடன் தொடர்பு கொள்ளவும் மக்களை தூண்டுகிறது. ஒரு முறை இரையாகிவிட்டால் எல்லாம் பொய் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கை என்றென்றும் மாறுகிறது. பணம் சம்பாதிப்பதற்காக தெரிந்தே இத்தொழிலில் இறங்குபவர்களும் இருக்கிறார்கள். இது சட்டவிரோதமானது. புத்திசாலியாக இருங்கள். பேராசையால் உங்கள் வாழ்க்கையை சீரழிக்காதீர்கள்.